அத்தான், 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 என்னை விட்டு பிரிந்து சென்று விட்டீர்கள் அத்தான். எனக்கு ஒரு துணையாக இருப்பீர்கள் பார்த்தால் இந்த உலகத்தில் என்னை தனியாக தவிக்க விட்டுட்டு போயிட்டீங்களே அத்தான். அந்த ஆண்டவன் வீதிப்படியே நீ மாண்டீரோ என் கனவா. அத்தான் எழுதுங்கள் அத்தான், என்னோட பேசுங்கள் அத்தான்.
மாண்டீரோ என் கனவா,
அந்த ஆண்டவன் வீதிப்படியே நீ மாண்டீரோ என் கனவா. பாண்டி மாடிந்தீரையோ,
ஆண்டி மாடிந்திரையோ
பாண்டி மாடிந்தீரையோ, இந்த மங்கை என்னை பிரிந்தீரோ. இந்த உலகத்தில் எனக்கு துணை யாருங்க விட்டுட்டு போயிருக்கிறீங்க? உங்களை நம்பி இருந்த பாவி அனாதை விட்டுட்டு போயிட்டீங்களே. பூசும் மஞ்சள் கருப்பாச்சுதி என் மறுக்குழுந்து வேம்பாச்சு.
கல் கருப்பாச்சுதி மறிக்கொழுந்து வேம்பாச்சுதி
ஐயோ அத்தா, பூசும் மஞ்சள் கருப்பாச்சுதி என் மறுக்குழுந்து வேம்பாச்சு. அழுகாதே என்று சொல்ல
அழுகாதே என்று சொல்ல
என்ன ஆதரிக்க யாரும் இல்லைங்க. அழுகாதே என்று சொல்ல என்ன ஆதரிக்க யாரும் இல்லை. அத்தா
மாண்டீரோ என் கனவா.
இந்த உலகத்துல என்ன துணையை யாருக்கு விட்டுட்டு போயிருக்கிறீங்க? உங்களையே நம்பி இருந்த இந்த பாவி அனாதை விட்டுட்டு போயிட்டீங்களே அத்தான். நான் தாலி அறுக்கணுமா, என் தாய் வீடு போகணுமா? ஐயோ அத்தா,
தாலி அறக்கணுமா, தாய் வீடு போகணுமா?
நான் தாலி அறுக்கணுமா, என் தாய் வீடு போகணுமா? மூலையில் உட்கார்ந்தேனா, ஐயோ மூலையில் உட்கார்ந்தினா முக்காடி அணியணுமா?
ஆண்டவன் விதிப்படியே மாண்டீரோ என் கனவா.
மகாராஜா, சிவா, இந்த பாவிய தனியா விட்டுட்டு போயிட்டீங்களே அத்தா. நான் வெள்ள சேலை உடுத்திக்கிட்டு இந்த வீதியில நடக்கணுமா? ஐயோ அத்தா,
வெள்ளத்தில உடுத்திக்கிட்டு வீதியிலே நடக்கணுமா?
நான் வெள்ள சேலை உடுத்திக்கிட்டு இந்த வீதியில நடக்கணுமா? அதோ வரா முண்டையகு,
அதோ வர முண்டை என்று
எழுந்திருங்க அதோ வரா முட்டை என்று என்னை பார்ப்பவர்கள் நகைக்கணுமா?
ஆண்டவன் விதிப்படியே மாண்டீரோ என் கனவா.
ஐயோ அத்தா, நீங்கள் போகும் பொழுது இந்த பாவிடா வேண்டாம் என்று தடுத்தேனே. என்னுடைய வார்த்தை கேளாமல் இப்படி சென்று என்னை விட்டு பிரிந்து விட்டீர்களே. இந்த உலகத்தில் இந்த பாவியை தனியா தவிக்க விட்டுட்டு போயிட்டீங்களே அத்தா. இந்த பாவி நான் தனி வரவா நிற்கிறேனே, என்ன ஆதரிக்க கூட யாரும் கிடையாது அத்தா. அத்தா எனக்கு மாலை மடி மேல, ஐயோ எனக்கு மாலை மடி மேல என் மாமனார் திண்ணையில. ஆ
மாலமாடி மேல மாமனாரங்கே திண்ணையில
அத்தான் எனக்கு மாலை மடி மேல, ஐயோ எனக்கு மாலை மடி மேல என் மாமனார் திண்ணையில என் மாலைய கழட்டுறாங்கோ, ஐயோ இந்த பாவி மாலைய கழட்டுறாங்கோ, என் மாமனார கூப்பிடுங்கோ.
மாலைய கழுட்டுறாங்கோ ஏ மாமனாரே கூப்பிடுங்க.
ராஜா எனக்கு ஆடி கிருத்திகம்மா, ஐயோ இந்த பாவிக்கு ஆடி கிருத்திகம்மா, எனக்கு எனக்கு அண்ணன் இல்ல பண்டிகையா.
எனக்கு அண்ணன் இல்ல பண்டிகையா.
ராஜா எனக்கு ஆடி கிருத்திகம்மா, ஐயோ இந்த பாவிக்கு ஆடி கிருத்திகம்மா, எனக்கு அண்ணன் இல்ல பண்டிகையா. என் அண்ணன் இருந்திருந்தா, ஐயோ இந்த பாவிக்கு அண்ணன் இருந்திருந்தா இன்னைக்கு அண்ணா வருஷம் வரும், இன்னைக்கு அண்ணன் கொடி முன்ன வரும்.
ஆ
அண்டா வரிசை வரும், எனக்கு அண்ணன் கோடி முன்ன வரும்.
எனக்கு தையி கிருத்திகம்மா, ஐயோ இந்த பாவிக்கு தையி கிருத்திகம்மா, எனக்கு தம்பி இல்ல பண்டிகையா.
எனக்கு தம்பி இல்ல பண்டிகையா.
எனக்கு தையி கிருத்திகம்மா, இந்த பாவிக்கு தையி கிருத்திகம்மா, எனக்கு தம்பி இல்ல பண்டிகையா. எனக்கு தம்பி இருந்திருந்தா, இந்த பாவிக்கு தம்பி இருந்திருந்தா, எனக்கு தவளையில வருஷம் வரும், என் தம்பி கொடி முன்ன வரும். ஆ
தவளையில வரிசை வரும், ஏ தம்பி கோடி எனக்கு முன்ன வரும்.
எனக்கு வடக்க வெகு தூரம், ஐயோ இந்த பாவிக்கு வடக்க வெகு தூரம், இன்னைக்கு வாழையில சாத வரும்.
வடக்கே வெகு தூரம், வடக்கே வெகு தூரம், எனக்கு வாழை இலை சாதம் வரும்.
ஐயா என்ன வாவென்று அழைப்பார் இல்ல, ஐயோ இந்த பாவிய வாவென்று அழைப்பார் இல்ல, இன்னைக்கு வாழையில சாதம் இல்ல. ஆ
வாவென்று அழைப்பார் இல்ல, எனக்கு வாழையில சாதம் இல்லை.
எனக்கு தெற்கே வெகு தூரம், ஐயோ இந்த பாவிக்கு தெற்கே வெகு தூரம், இன்னைக்கு தெரியல சாதம் வரும். ஆ
எனக்கு தையல் இலை சாதம் வரும்.
என்னை தேடி அழைப்பாரில்ல, ஐயோ இந்த பாவிய தேடி அழைப்பாரில்ல, இன்னைக்கு எனக்கு தெரியல சாதம் இல்ல. ஆ
தேடி அழைப்பார் இல்ல, எனக்கு தையல் இலை சாதம் இல்லை.
இன்னைக்கு இந்த பாவி நான் கட்டி தயிர் எடுத்து, ஐயோ அம்மா இன்னைக்கு நான் கட்டி தயிர் எடுத்து, இந்த பாவி நான் கை கொண்டு மத்தெடுத்து, ஆ
நான் கை கொண்டு மத்தெடுத்து
இன்னைக்கு சாஞ்சி கடையும் போது இந்த பாவிடா சாஞ்சி கடையும் போது எனக்கு சங்கு சத்தம் கேட்டதம்மா. அது யாரு விட்டு சங்கு என்ன, அது யாரு விட்டு சங்கு என்ன, என் தாயோட சங்கு எனக்கு பார்த்தவங்க சொன்னாங்க. ஆ
தாய் வீட்டு சங்கின்னு எனக்கு தகுந்தவங்க சொன்னாங்க.
ராஜா, என் சிவானி, இந்த உலகத்தை நீ விட்டு சென்ற பிறகு இந்த பாவி நற்பட்டு எதற்கு பூ எதற்கத்தான்? நீங்கள் இல்லாத உலகத்தில் இந்த பாவி நான் எப்படி வாழ போகின்றேன் சுவாமி?
அன்புக்குரியவர்களே, இந்த கிராமத்தில் சீரும் சிறப்புடன் வாழ்ந்து காலம் சென்ற அம்மையார் ஆய் ஆய் ஆயம்மா அவருடைய ஆன்மா சாந்தி அடைய வேண்டும் என்று இதே கிராமத்தைச் சேர்ந்த ஏழுமலை ஐயா அவர்கள் அம்மையாருக்கு மோட்ச காணிக்கையாக ரூபாய் நூற்றி ஒன்று அன்பளிப்பாக வழங்கியிருக்கின்றார். ஐயா அவர்களுக்கு என்னுடைய கலைதேவி நாடகமன்ற சார்பாக நன்றி கலந்த வணக்கம்.
அத்தான், பொட்டெதற்கு பூவெதற்கு பூசு மஞ்சள் தானெதற்கு பட்டு விட்ட மரமானனே நான் பாவி ஒரு சுகம் காணலே, நான் பாவி ஒரு சுகம் காணலே. அத்தா, ஐயா, பொட்டெதற்கு பூவெதற்கு பூசு மஞ்சள் தானெதற்கு பட்டு விட்ட மரமானனே நான் பாவி ஒரு சுகம் காணலே, நான் பாவி ஒரு சுகம் காணலே. தேரோட மீதினிலே ஓடோடி வந்த என்னை ஆ, அத்தா,
தேரோடு வீதியிலே ஓடோடி வந்த என்னை ஆ,
தேரோடும் வீதியிலே ஓடோடி வந்த என்னை நின்றோட விட்டாயத்தான், என்னை நிழலாட செய்தாயத்தான்.
என்னை நிழலாட செய்தாயத்தான்.
பொட்டதற்கு பூவேதற்கு பூசும் மஞ்சள் தானேதற்கு பட்டு விட்ட மரமான நான் பாவி எந்த சுகம் காணனே.
காலங்கள் உள்ளவரை கன்னியர்கள் யாருக்கும் இந்த ஐயோ அத்தான்.